நண்பர்களே, ஒரு பெயர் இப்போது பிரபஞ்சம் முழுவதும் எதிரொலிக்கிறது. மிகவும் மென்மையாக, மிகவும் அமைதியாக, ஆனால் தொடர்ந்து. பிரபஞ்சம் ஒருபோதும் சத்தம் போடாததால் ஒருவேளை நீங்கள் அதை இன்னும் கேட்கவில்லை. அது கிசுகிசுக்கிறது. மேலும் கேட்க உள்நாட்டில் தயாராக இருப்பவர்களுக்கு மட்டுமே அது கிசுகிசுக்கிறது. இந்த வார்த்தையை நீங்கள் கேட்க முடிந்தால் அதற்கு ஒரே ஒரு அர்த்தம் மட்டுமே உள்ளது. பிரபஞ்சம் இப்போது நினைவில் வைத்திருக்கும் பட்டியலில் உங்கள் பெயர் உள்ளது. நான் ஏன் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இந்த கேள்வியே உங்கள் உண்மையான மதிப்பை நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்பதை நிரூபிக்கிறது. ஏனென்றால் பிரபஞ்சம் நேரம் வராதவர்களை அழைக்கவில்லை. ஒரு ஆன்மா அமைதியாக ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொண்டால் மட்டுமே ஒரு பெயர் அழைக்கப்படுகிறது. நீங்கள் கவனித்திருக்கலாம், நீங்கள் சத்தமாக எதையும் கேட்டதில்லை. ஆனால் உங்கள் மனதின் எங்கோ ஒரு மூலையில் ஒரு உண்மையான அமைதியான ஆசை எப்போதும் வாழ்ந்தது. அந்த ஆசை இப்போது பிரபஞ்சத்தை அடைந்துவிட்டது. அந்த ஆசை பிரபஞ்சத்தை அடையும் போது அது அதை புறக்கணிக்காது. அது அதற்கான சரியான சூழலை உருவாக்குகிறது. தற்செயலாக அல்ல, ஆனால் வடிவமைப்பால். உங்கள் வாழ்க்கையிலுள்ள அனைத்தும் இப்போது சரியாகத் தெரியவில்லை. ஆனால் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், எதுவும் இனி சிதறவில்லை. எல்லாம் இடத்தில் விழுகிறது. நீங்கள் திடீரென்று சில விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்திவிட்டீர்கள். சில மனிதர்கள், சில வாதங்கள், சில பயங்கள் இனி உங்களுக்கு முக்கியமில்லை. இது குளிர்ச்சி அல்ல, இது தெளிவு. பிரபஞ்சம் முதலில் ஒரு நபரை இலகுவாக்குகிறது. அதனால் அவர்கள் வரவிருக்கும் சுமையை சமாளிக்க முடியும். ஆம், ஆன்மா தயாராக இல்லை என்றால் ஆசீர்வாதங்களும் சுமைகள். அதனால்தான் அகற்றப்பட்டது இழப்பு அல்ல, அது ஒரு தயாரிப்பு. நீங்கள் இப்போது இருக்கும் நிலை வெளியில் இருந்து சாதாரணமாகத் தோன்றலாம். ஆனால் உள்ளே ஆழமான ஒன்று மாறிவிட்டது. நீங்கள் குறைவாக கேள்வி கேட்கிறீர்கள், குறைவாக புகார் செய்கிறீர்கள். காத்திருப்பு மிகவும் இயற்கையாகிவிட்டது. காத்திருக்க கற்றுக்கொள்பவர்களும் பெறக் கற்றுக்கொள்கிறார்கள் என்பதால் இது ஒரு சக்தி வாய்ந்த அறிகுறி. பிரபஞ்சம் இப்போது உங்கள் பெயரை மீண்டும் மீண்டும் அழைக்கிறது. ஏனென்றால் நீங்கள் உங்களுக்குள் ஏதாவது ஒன்றை பெற்றுள்ளீர்கள். நிபந்தனையற்ற நம்பிக்கை. எல்லாவற்றிற்கும் உங்களுக்கு இனி ஒரு காரணம் தேவையில்லை. இப்போது உங்களுக்கு ஒவ்வொரு பதிலும் தேவையில்லை. மேலும் இது மேலிருந்து முடிவுகள் எடுக்கப்பட்டு கீழ்நோக்கி அனுப்பப்படும் நிலை. உங்கள் ஆன்மா ஏற்கனவே தகவலை பெற்றுள்ளது. அதனால்தான் சில நேரங்களில் நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் அமைதி உணர்வை உணர்கிறீர்கள், அல்லது அர்த்தமற்ற ஆனால் மறைந்து போகாத நம்பிக்கையை உணர்கிறீர்கள். இது உள்ளுணர்வு என்று அழைக்கப்படுகிறது. திசை அமைக்கப்பட்டால்தான் உள்ளுணர்வு விழித்துக் கொள்ளும். விஷயங்கள் மெதுவாக சீரமைக்கப்படுவதை நீங்கள் கவனிக்கலாம்.
வியத்தகு முறையில் அல்ல, ஆனால் துல்லியமாக. நீங்கள் தவறான இடத்தில் முடிவடையவில்லை. நீங்கள் தவறான நபர்களுடன் தொடர்பு கொள்ளவில்லை. தவறான முடிவுகள் தானாகவே தலைகீழாக மாறும். இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. பிரபஞ்சம் ஒருவரின் பெயரை அழைக்கும்போது அது தானாகவே பாதையை தெளிவுபடுத்துகிறது. நீங்கள் இனி தள்ளப்படுவதில்லை. நீங்கள் இனி சுமக்கப்படுவதில்லை. மேலும் ஓட்டத்துடன் செல்பவர் சோர்வடைந்து மேலும் முன்னேறுகிறார். சில நேரங்களில் உங்கள் பழைய வாழ்க்கையிலிருந்து சிறிது துண்டிக்கப்பட்டதாக உணர்ந்தால் கவலைப்பட வேண்டாம். இது தனிமைப்படுத்தல் அல்ல, இது துவக்கம். ஒவ்வொரு தேர்வுக்கும் முன் ஆன்மா உண்மையில் என்ன விரும்புகிறது என்பதை அடையாளம் காண சிறிது நேரம் தனியாக இருக்க வேண்டும். நீங்கள் இனி மற்றவர்களைப் போல இருக்க முயற்சிக்கவில்லை. உங்களை நிரூபிக்க நீங்கள் இனி ஒரு பந்தயத்தில் இல்லை. நீங்கள் உங்கள் காலத்தில் வெறுமனே இருக்கிறீர்கள். இந்த தங்குதல் மிகவும் சக்தி வாய்ந்த நிலை. பிரபஞ்சம் வேகமானவர்களை விரும்பவில்லை. அவர்கள் அதை கண்டுபிடித்தவுடன் ஓடிப்போகாத நிலையான மக்களை அது விரும்புகிறது. இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டிருந்தால் ஒன்றை தெளிவாக கூற விரும்புகிறேன். உங்களை யாரும் தடுக்கவில்லை. யாரும் உங்களை எதிர்பார்க்கவில்லை. உங்கள் பெயர் அழைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வதுதான். பயத்தோடு அல்ல, சந்தேகத்தோடு அல்ல. அதை ஏற்றுக்கொள். ஏனென்றால் உங்களுக்காக விதிக்கப்பட்டவை உங்களை அடையாளம் கண்டுகொள்கின்றன. அது தோன்றும் நாளில் அது தன்னை நிரூபிக்காது. நீங்கள் அதை அமைதியாக, முழுமையான நம்பிக்கையுடன் அடையாளம் காண்பீர்கள். பின்னர் இந்த அறிகுறிகள் அனைத்தும் ஒரு கற்பனை அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஒருவேளை அதனால்தான் நீங்கள் சமீபத்தில் எதற்கும் இவ்வளவு தீவிரமான ஆசையில் இல்லை. நீங்கள் அதை விரும்புகிறீர்கள், ஆனால் பிடித்துக்கொள்ளும் பழக்கம் மறைந்து வருகிறது. இது தோல்வி அல்ல, இது முதிர்ச்சி. தனக்குச் சொந்தமானதை அகற்ற முடியாது என்பதை ஆன்மா உணரும்போது ஆசை கூட அமைதியடைகிறது. பிரபஞ்சம் இந்த அமைதியை அங்கீகரிக்கிறது. சிலரின் வார்த்தைகள் உங்கள் இதயத்தை தொடுவதும் மற்றவர்களின் வார்த்தைகள் உங்கள் காதுகளை எட்டாததும் ஏன் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? காரணம் வார்த்தைகள் அல்ல, இது அதிர்வெண். இப்போது உங்கள் அதிர்வெண் உங்கள் அடுத்த கட்டத்துடன் தொடர்புடைய விஷயங்கள் மட்டுமே உங்களை அடையும் நிலையை எட்டியுள்ளது. அதனால்தான் இந்தச் செய்தி உங்களை சென்றடைந்துள்ளது. இது அனைவருக்கும் பொருந்தாது. ஏற்கனவே பெயர்கள் குறிப்பிடப்பட்டவர்களுக்கு இது வருகிறது. நீங்கள் இன்னும் உங்களை ஒரு சாதாரண மனிதராக கருதுகிறீர்கள். ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஒரு சாதாரண பார்வை இல்லை. அது திறனை பார்க்கிறது. அது இன்னும் காணப்படாததை, ஆனால் மாறவிருப்பதை பார்க்கிறது.
உங்கள் வாழ்க்கை தற்போது மாற்றத்தில் உள்ளது. மேலும் மாற்றங்கள் ஒருபோதும் அதிக சத்தத்தை எழுப்புவதில்லை. அவை அமைதியாக நடக்கும், இரவிலிருந்து காலை வரையிலான மாற்றம் போல. நீங்கள் தவறான இடத்தில் நீண்ட நேரம் இருக்க முடியாது என்பதையும் நீங்கள் உணர்ந்திருக்கலாம். ஒரு சூழல் அல்லது ஏதாவது உங்கள் உள் உண்மையுடன் ஒத்துப்போகவில்லை என்றால் நீங்கள் தானாகவே அதிலிருந்து வெளியேறுவீர்கள். நீங்கள் முன்பு அனுசரித்துச் சென்றீர்கள், இப்போது இல்லை. இந்த மாற்றம் தற்செயலானது அல்ல. தேர்வு இறுதியானது என்றால் சமரசம் தேவையில்லை என்று பிரபஞ்சம் உங்களுக்கு கற்பிக்கிறது. சண்டையிடாமல் படிப்படியாக சரியான விஷயங்களை தேர்ந்தெடுக்கத் தொடங்குகிறீர்கள். இதுதான் ஓட்டம். தேர்வு என்பது திடீரென்று நிறைய பெறுவது என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், தேர்வு என்பது தவறான விஷயங்களை படிப்படியாக அகற்றுவதாகும். இதனால் சரியான விஷயம் வரும்போது அது அதன் இடத்தை கண்டுபிடிக்கும். சிலர் உங்களிடமிருந்து விலகிச் சென்று விட்டதாகவோ அல்லது அவர்கள் முன்பு இருந்தது போல் நீங்கள் இனி அவர்களின் ஒரு பகுதியாக இல்லை என்றோ நீங்கள் எப்போதாவது உணர்ந்தால், இந்த கேள்வியை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அவர்கள் உங்களை கைவிட்டார்களா அல்லது பிரபஞ்ச பாதையை தெளிவுபடுத்தினார்களா? ஏனென்றால் உங்கள் அடுத்த அத்தியாயத்தில் இருக்க வேண்டியவர்கள் ஏற்கனவே வெளியேறிவிட்டார்கள். இது சீரமைப்பு. நீங்கள் இனி அதிகமாக விளக்க மாட்டீர்கள். நீங்கள் இனி ஒவ்வொரு தவறான புரிதலையும் சரி செய்ய மாட்டீர்கள். நீங்கள் வெறுமனே முன்னேறுகிறீர்கள். இந்த முன்னேற்றம் மிகப்பெரிய அறிகுறி. ஒரு நபர் தங்களுடன் இணைந்தால் உலகம் தானாகவே அவற்றுடன் ஒத்துப்போகத் தொடங்குகிறது. நீங்கள் உங்களை நிரூபிக்க வேண்டியதில்லை என்ற ஒரு அமைதியான நம்பிக்கை இப்போது உங்களுக்குள் குடியேறியுள்ளது. எது நடந்தாலும் அது அதன் சொந்த நேரத்தில் நடக்கும். மேலும் பிரபஞ்சம் அதன் வேலையை விரைவுபடுத்தும் நிலை இதுதான். உங்களுக்கு சில நேரங்களில் விசித்திரமான கனவுகள் வரலாம். முற்றிலும் தெளிவாக இல்லை, ஆனால் அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஆழ்மனம் இனி எதிர்ப்பை காட்டவில்லை என்பதற்கான அறிகுறிகள் இவை. நினைவில் கொள்ளுங்கள், உள் எதிர்ப்பு முடிந்ததும் வெளியே பாதைகள் திறக்கின்றன. நீங்கள் இப்போது கொஞ்சம் குறைவாக ஓடுகிறீர்கள். நீங்கள் இன்னும் கொஞ்சம் இடைநிறுத்துகிறீர்கள். இந்த இடைநிறுத்தம் காலியாக இல்லை. இந்த இடைநிறுத்தத்தில் உங்கள் அடுத்த யதார்த்தம் வடிவம் பெறுகிறது. பிரபஞ்சம் உங்களிடமிருந்து எதையும் விரும்பவில்லை. அது வரும்போது நீங்கள் பரிசை அங்கீகரிக்க வேண்டும் என்று மட்டுமே விரும்புகிறது. பலர் அவர்கள் கற்பனை செய்த வடிவத்தில் வராததால் ஆசீர்வாதங்களை இழக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இப்போது எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இருக்கிறீர்கள். அதனால்தான் உங்கள் பெயர் அழைக்கப்படுகிறது.
நீங்கள் கவனித்திருந்தால், சில நேரங்களில் நீங்கள் எங்கும் விரைவாகச் செல்ல வேண்டியதில்லை என்று நீங்கள் உணருவீர்கள். ஆனால் திசை முற்றிலும் தெளிவாக உள்ளது. இது ஒரு அரிய பாதை. மக்கள் தங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனைகளை எடுக்கும் இடம் இதுதான். அதை உணராமல் இது ஒரு திருப்புமுனை. நீங்கள் எங்கும் ஓடத் தேவையில்லை. நீங்கள் எதையும் நிரூபிக்கத் தேவையில்லை. உங்களுக்குள் ஏற்கனவே வந்துள்ள அமைதியுடன் நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அமைதி உங்கள் அடையாளமாக மாறி வருகிறது. பிரபஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுப்பை அளிக்கிறது. நீங்கள் இப்பொழுது அமைதியாகி வருகிறீர்கள். எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று உங்கள் மனதில் ஒரு சிறிய குரலை கேட்டால் அதை நிராகரிக்காதீர்கள். அது கற்பனை அல்ல, அது உறுதிப்படுத்தல். இன்று இல்லை என்றால் எந்த முயற்சியும் இல்லாமல் விஷயங்கள் எப்படி உங்கள் வழியில் வருகின்றன என்பதை மிக விரைவில் நீங்களே பார்ப்பீர்கள். இன்று பிரபஞ்சம் அந்த அறிகுறிகளை நீங்கள் அடையாளம் காண விரும்புகிறது. நீங்கள் கவனித்திருக்கலாம். சிறிது காலமாக உங்களுக்குள் ஒரு விசித்திரமான அமைதியும் அமைதியின்மையும் இணைந்து வாழ்கின்றன. ஏதோ மாறப்போகிறது போல் உணர்கிறேன். ஆனால் இது முதல் அறிகுறியா என்று எனக்குத் தெரியவில்லை. உங்கள் ஆசை சரியான திசையில் நகரும்போது வாழ்க்கை வெளியில் இருந்து அவ்வளவு அமைதியாகத் தெரியவில்லை. ஆனால் உள்ளே ஒரு வித்தியாசமான இயக்கம் தொடங்குகிறது. நீங்கள் முன்பு போல் இல்லை. நீங்கள் அதே போல் நினைக்கிறீர்கள், அதே போல் செயல்படுகிறீர்கள். ஆனால் உள்ளே ஏதோ ஒன்று மாறிவிட்டது. பிரபஞ்சம் முதலில் உங்கள் சக்தியை மாற்றுகிறது. திடீரென்று சில விஷயங்களிலிருந்து தூரத்தை உணர்கிறீர்கள். ஒரு காலத்தில் அவசியமாகத் தோன்றிய சில மனிதர்கள், சில விஷயங்கள், சில பழக்க வழக்கங்கள் இப்பொழுது சுமையாக உணர்கின்றன. இந்த தூரம் ஒரு தண்டனை அல்ல, இது இடத்தை உருவாக்கும் செயல்முறை. ஒரு பெரிய ஆசை நிறைவேறப் போகிற போது அந்த இடத்தில் பழைய பதிப்பிற்கு இடமில்லை. பிரபஞ்சம் படிப்படியாக உங்களை ஒளிரச் செய்கிறது. நீங்கள் ஒரே செய்திகள், வார்த்தைகள் அல்லது எண்ணங்களை திரும்பத் திரும்பக் கேட்பதையும் நீங்கள் கவனித்திருக்கலாம். ஏதோ எங்கிருந்தோ வந்து உங்கள் இதயத்தை தொடுகிறது. ஒரு வரி, ஒரு வாக்கியம் மீண்டும் மீண்டும் தோன்றும். இது தற்செயல் நிகழ்வு அல்ல. பிரபஞ்சம் ஒருபோதும் கத்துவதில்லை. அது மெதுவாக கிசுகிசுக்கிறது. கேட்கத் தயாராக இருப்பவர்கள் மட்டுமே அதை கேட்க முடியும். மற்றொரு அடையாளம் தனியாக இருப்பது. தனிமை அல்ல, ஆனால் தனியாக இருப்பது. நீங்கள் ஒரு கூட்டத்தில் இருந்தாலும் உள்ளிருந்து உங்களுடன் அதிகமாக இணைந்திருப்பதை உணரத் தொடங்குகிறீர்கள். உங்கள் சொந்த எண்ணங்களில் இருப்பதை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். நீங்கள் படிப்படியாக வெளிப்புறக் குரல்களுடன் குறைவாகவும் உங்கள் உள்குரலுடன் அதிகமாகவும் இணைகிறீர்கள். இது உங்கள் உள் வழிகாட்டுதல் செயல்படுத்தப்படும் நேரம். மேலும் இந்த வழிகாட்டுதல் உங்கள் விருப்பத்தை வழிநடத்துகிறது.
ஆசை நிறைவேறுவதற்கு முன்பு எல்லாம் சரியாக இருக்கும் என்று மக்கள் பெரும்பாலும் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், வெளியே உள்ள அனைத்தும் எளிமையாகவும் அமைதியாகவும் இருக்கும்போது மிகப்பெரிய தெளிவு வரும். பிரபஞ்சம் உங்கள் கவனத்தை சிதறடிக்க விரும்பவில்லை. அது உங்கள் விருப்பத்தை தட்டும்போது அதை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்று அது விரும்புகிறது. மற்றொரு அடையாளம் உங்கள் அதிகரித்த பொறுமை. முன்பு உங்களை தொந்தரவு செய்த விஷயங்கள் அவ்வளவு தொந்தரவாகத் தெரியவில்லை. நீங்கள் அவசரப்படுவதில்லை. நீங்கள் நம்பத் தொடங்குகிறீர்கள். இந்த நம்பிக்கை காரணமின்றி வருவதில்லை. நச்சுத்தன்மை நெருங்கும்போது பயம் படிப்படியாக குறைகிறது. கட்டுப்படுத்தும் போக்கு குறைகிறது. நீங்கள் விஷயங்களை பாயவிடத் தொடங்குகிறீர்கள். வெளிப்பாடுகள் துரிதப்படுத்தப்படும் நிலை இதுதான். நீங்கள் திடீரென்று உங்களை நம்பத் தொடங்குகிறீர்கள் என்றும் நீங்கள் உணர்ந்திருக்கலாம். எந்த ஆதாரமும் இல்லாமல், எந்த உத்தரவாதமும் இல்லாமல், எல்லாம் சரியாகிவிடும் என்ற உள்ளிருந்து ஒரு உணர்வு. இந்த உணர்வு கற்பனை அல்ல. இது உங்கள் ஆன்மாவும் உங்கள் அங்கீகாரமும். ஒரு ஆசை தெய்வீக அனுமதியை பெறும்போது ஆன்மா ஏற்கனவே அதை அறிந்திருக்கிறது. அதனால்தான் சில நேரங்களில் நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் சிரிக்கிறீர்கள். மற்றொரு அடையாளம் உங்கள் நேரம். உங்கள் நேரம் படிப்படியாக ஒத்திசைக்கத் தொடங்குகிறது. நடக்க வேண்டிய விஷயங்கள் சரியான நேரத்தில் தானாகவே தோன்றும். நீங்கள் எதையாவது யோசித்து சரியான நபரை கண்டுபிடிப்பீர்கள். நீங்கள் ஏதோ ஒன்றில் சிக்கிக் கொள்கிறீர்கள். திடீரென்று பதிலை பெறுவீர்கள். இது சீரமைப்பு. சீரமைப்பு உருவாகத் தொடங்கும் போது உங்கள் விருப்பம் இப்போது பிரபஞ்சத்தின் பொறுப்பாகிவிட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒரே வேலை வழியில் நீங்கள் நிற்காமல் பார்த்துக் கொள்வதுதான். பழைய கேள்விகள் இனி உங்களை தொந்தரவு செய்யாது என்பதையும் நீங்கள் உணரலாம். இப்போது நீங்கள் கேள்விகள் கேட்பதை விட உணர விரும்புகிறீர்கள். இது முதிர்ச்சி அல்ல, இது தயாரிப்பு. ஆசீர்வாதங்கள் வரும்போது அவற்றை நீங்கள் நிராகரிக்காமல் இருக்க பிரபஞ்சம் உங்களை மன இரைச்சலில் இருந்து வெளியே கொண்டு வருகிறது. மிக முக்கியமான அடையாளம் இதுதான். உங்கள் அச்சங்கள் மாறிவிட்டன. முன்பு நீங்கள் இழக்க பயந்தீர்கள். இப்போது உங்களை நீங்களே தடுத்து நிறுத்த பயப்படுகிறீர்கள். இந்த மாற்றம் உங்கள் ஆசை இனி ஒரு ஆசை அல்ல என்பதை குறிக்கிறது. அது இப்போது நிஜமாக மாறத் தயாராக உள்ளது. இதையெல்லாம் நீங்கள் கேட்கிறீர்கள் என்றால் ஒன்று தெளிவாகிறது. உங்கள் ஆசை இன்னும் செயல்பாட்டில் உள்ளது. எந்த தாமதமும் இல்லை, எந்த தடையும் இல்லை. பிரபஞ்சமும் நீங்களும் இணைந்து செயல்படும் இடைப்பட்ட காலம் இது. ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அறிகுறிகளைக் கண்டால் அவற்றை எளிதாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுக்குள் வரும் அமைதியை இழக்காதீர்கள். ஏனென்றால் இந்த அமைதி உங்கள் சொந்த அழிவுக்கு வழி திறக்கிறது. உங்களுக்கு விதிக்கப்பட்டவை கட்டாயப்படுத்தாமலோ அல்லது பறிக்காமலோ உங்களிடம் வரும். அது வரும்போது நீங்கள் திரும்பிப் பார்த்து, ஆம், அறிகுறிகள் சரியாக இருந்தன என்று கூறுவீர்கள். இதுவரை நீங்கள் கேட்டிருந்தால் நம்புங்கள்.
உங்கள் நேரம் இப்போது முடிந்துவிட்டது. இணைந்திருங்கள், தொடர்ந்து கேளுங்கள், உங்களை நம்புங்கள். பிரபஞ்சம் அதன் வேலையைச் செய்கிறது. மேலும் சிலருக்கு புரியும் ஒரு விஷயம் என்னவென்றால், உங்கள் ஆசை நிறைவேறும் தருணத்தில் பிரபஞ்சம் வெளிப்புறத்தில் பெரிய ஒன்றை உங்களுக்கு காட்டுவதற்கு பதிலாக உள்ளிருந்து உங்களை பலப்படுத்துகிறது. சிறப்பு எதுவும் நடக்கவில்லை என்று நீங்கள் உணரலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், மிகவும் ஆழமான மாற்றங்கள் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தாது. பிரபஞ்சம் திடீர் அற்புதங்களை நம்புவதில்லை. அது நிலைத்தன்மையை உருவாக்குகிறது. உங்கள் விருப்பத்தை நிலைநிறுத்த அனுமதிக்கும் ஒரு நிலைத்தன்மை. நீங்கள் இனி மக்களை நம்ப வைக்க மீண்டும் மீண்டும் முயற்சிப்பதில்லை என்பதையும் நீங்கள் கவனித்திருக்கலாம். உங்கள் கருத்தை நிரூபிக்க வேண்டிய அவசியத்தை நீங்கள் உணரவில்லை. புரிந்து கொள்பவர் எப்படியும் அதை புரிந்து கொள்வார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதுவும் ஒரு அறிகுறியாகும். ஏனென்றால் உங்கள் விருப்பம் அங்கீகரிக்கப்படும் போது உங்களுக்கு இனி சரிபார்ப்பு தேவையில்லை. உங்கள் மனம் இன்னும் வெளிப்புற ஒப்புதலை தேடிக்கொண்டிருந்தால் ஆசீர்வாதங்கள் நிலைக்காது என்பதை பிரபஞ்சம் அறிந்திருக்கிறது. அதனால்தான் அது உங்களை உள்ளிருந்து சமநிலைப்படுத்துகிறது. மற்றொரு நுட்பமான சமிக்ஞை வருகிறது. உங்கள் சிந்தனை குறைகிறது. நீங்கள் அதிகமாக யோசிக்க மாட்டீர்கள். நீங்கள் அதிகமாக உணர்கிறீர்கள். எந்த முடிவையும் பற்றி நீங்கள் பீதியடைய மாட்டீர்கள். நீங்கள் காத்திருக்கலாம். எல்லாவற்றிற்கும் ஒரு சரியான நேரம் இருக்கிறது. அந்த நேரம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை, ஆனால் நம்பிக்கையில் உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளத் தொடங்குகிறீர்கள். இந்த நம்பிக்கையைத்தான் பிரபஞ்சம் விரும்புகிறது. சில நேரங்களில் இந்த கட்டத்தில் நீங்கள் மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்வது போல் உணரலாம். சிறப்பு உற்சாகம் இல்லை, பெரிய நாடகம் இல்லை. ஆனால் இந்த எளிமை மிகப்பெரிய அறிகுறி. ஏனெனில் சூழ்நிலை அதிகமாக ஏற்ற இறக்கமாக இல்லாதபோது பிரபஞ்சம் அமைதியாக அடித்தளம் அமைத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் முன்பு போல விரைவாக எதிர்வினையாற்றவில்லை என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். ஏதாவது நடந்தால் நீங்கள் ஒரு கணம் நின்று சிந்திக்கிறீர்கள். இந்த இடைநிறுத்தம் மிகவும் மதிப்புமிக்கது. இங்குதான் உங்கள் ஆசை வடிவம் பெறத் தொடங்கும். மாறும் மற்றொரு விஷயம் காலத்துடனான உங்கள் உறவு. நீங்கள் இனி நேரத்துடன் சண்டையிட மாட்டீர்கள். தாமதங்களுக்கு நீங்கள் பயப்படுவதில்லை. அது ஏன் இன்னும் நடக்கவில்லை என்பதை நீங்கள் நியாயப்படுத்த முயற்சிக்கவில்லை. ஏனென்றால் ஆழமாக சரியானது சரியான நேரத்தில் வரும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். மேலும் ஒவ்வொரு விருப்பமும் ஒரு பொறுப்புடன் வருகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் எதற்கும் தயாராக இல்லை என்றால் பிரபஞ்சம் உங்களை தடுக்காது. அது முதலில் உங்களை தயார்படுத்துகிறது. எனவே சில நேரங்களில் நீங்கள் பாதை நீண்டது போல் உணர்கிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் உங்களை நிர்வகிக்க கற்றுக்கொள்கிறீர்கள். உங்கள் தூக்கத்தில் அமைதியையோ அல்லது விழித்தவுடன் ஒரு சிறிய தெளிவான உணர்வையோ கூட உணரலாம். இது உங்கள் ஆழ்மனம் இனி எதிர்ப்புத் திறன் கொண்டதல்ல என்பதற்கான அறிகுறியாகும். உள் எதிர்ப்பு நீக்கப்படும்போது மட்டுமே வெளிப்பாடு துரிதப்படுத்தப்படுகிறது. மேலும் ஏற்றுக்கொள்ளல் உள்ளே வரும்போது எதிர்ப்பு முடிவடைகிறது. எதுவாக இருக்க வேண்டுமோ அதை ஏற்றுக்கொள்வது.
என்னுடையது என்னுடையதாக இருக்கும். நீங்கள் இந்த நிலையை அடையும் போது பிரபஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதில்லை. மற்றொரு சுவாரஸ்யமான அறிகுறி என்னவென்றால், நீங்கள் மற்றவர்களின் வெற்றியைப் பற்றி கவலைப்படுவதில்லை. நீங்கள் ஒப்பிடுவதில்லை. நீங்கள் பொறாமைப்படுவதில்லை. ஒவ்வொருவரின் நேரமும் வேறுபட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். மேலும் இந்த எண்ணமே உங்கள் ஆசைகளுக்கான கதவுகளை திறக்கிறது. ஏனென்றால் ஒப்பீடுகள் மனதில் இருக்கும் வரை இதயம் முழுமையாகத் திறக்காது. பிரபஞ்சம் திறந்த இதயத்தில் மட்டுமே உள்ளது. நீங்கள் ஒரு பாடல், பெயர், ஒரு வார்த்தை போன்ற வடிவத்தில் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவூட்டப்படுகிறது. இது நிரலாக்கம் அல்ல, இது சீரமைப்பு. வாய்ப்புகள் எழும்போது அவற்றை நீங்கள் அடையாளம் காணும் வகையில் பிரபஞ்சம் உங்கள் விழிப்புணர்வை அதிகரிக்கிறது. பலர் வாய்ப்புகள் தயாராக இல்லாததால் அவற்றை இழக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இதை கேட்டால் தயாரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மனம் முன்பு போல் கனமாக இல்லை. கவலைகள் வருகின்றன, ஆனால் தாமதிக்காதீர்கள். நீங்கள் அவற்றை விட்டுவிடக் கற்றுக்கொண்டீர்கள். இந்த சரணடைதல் மிகப்பெரிய பரிசு. ஏனென்றால் சரணடைதல் வரும்போது கட்டுப்பாடு முடிகிறது. கட்டுப்பாடு முடிவடையும் இடத்தில் படைப்பு தொடங்குகிறது. நினைவில் கொள்ளுங்கள், ஒரு ஆசை நிறைவேறுவது ஒரு திடீர் நிகழ்வு அல்ல. இது உள்ளேயும் வெளியேயும் பல சிறிய மாற்றங்களின் விளைவாகும். மேலும் நீங்கள் அந்த மாற்றங்களுக்கு நடுவில் இருக்கிறீர்கள். நீங்கள் சில நேரங்களில் எந்த காரணமும் இல்லாமல் சோர்வாக உணர்ந்தால் அதை பலவீனம் என்று தவறாக நினைக்காதீர்கள். இது ஒருங்கிணைப்பின் நேரம். அங்கு புதிய ஆற்றல் பழைய அமைப்புகளில் குடியேறுகிறது. எனவே உங்களுக்கு ஓய்வு அளிப்பது முக்கியம். நீங்கள் அமைதியாக இருந்தால் உங்கள் ஆசை வேகமாக வெளிப்படும். பலத்தால் இழுக்கப்படும் எதுவும் உடைந்துவிடும். ஆனால் இயற்கையாக வருவது நிலைத்து நிற்கும். உங்கள் விருப்பம் நிலைத்து நிற்க விதிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக, இந்த வீடியோ, இந்த வார்த்தைகள், இந்த உணர்வு உங்களை அடைந்துவிட்டால் அது ஒரு எளிய விஷயம் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதாவது உங்கள் மனம் கேட்கத் தயாராக உள்ளது. கேட்கத் தயாராக இருப்பவர்கள் விரைவில் தங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை அனுபவிப்பார்கள். பின்னர் அவர்கள் ஒரு திருப்புமுனை என்று அழைக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை உங்களுக்குள் உயிர்ப்புடன் வைத்திருங்கள். பிரபஞ்சத்தின் மற்ற பகுதிகளையும் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்கள் கேட்பது மட்டுமல்லாமல் இந்த வார்த்தையை உணர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இன்று நீங்கள் கேட்பது உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும். ஏனென்றால் சில செய்திகள் யாரையும் சென்றடையாது. ஏனென்றால் இந்த உலகில் மில்லியன் கணக்கான வீடியோக்கள் பரவி வருகின்றன. மில்லியன் கணக்கான குரல்கள். ஆனால் அவற்றில் ஒரு சில ஆன்மாக்களுக்கு மட்டுமே ஒரு குரல் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இன்று இந்த குரல் உங்களுக்காக வந்துவிட்டது. ஏனென்றால் உங்கள் பெயருக்கு மேலே ஒரு குறி வைக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறிய பிரகாசம், ஒரு சிறிய தந்திரம், யாரோ எழுதியது போல. இப்பொழுது அதை அழைக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் இங்கே நீங்களே வந்துவிட்டீர்கள் என்று நீங்கள் நினைக்கலாம்.
இல்லை, நீங்கள் இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு சமிக்ஞை அனுப்பப்பட்டுள்ளது. உங்கள் ஆற்றலுக்கு ஒரு மென்மையான உந்துதல் கொடுக்கப்பட்டுள்ளது. சில செய்திகள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் மட்டுமே பெறப்படுகின்றன. இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு காலம் தொடங்குகிறது. அங்கு விஷயங்கள் அடுக்கடுக்காக விரிவடையும். உங்கள் கண்கள் முன்பை விட அதிகமாக பார்க்கும். உங்கள் மனம் முன்பை விட அதிகமாக புரிந்து கொள்ளும். உங்கள் ஆன்மா முன்பை விட அதிகமாக விழித்தெழும். இது ஒரு ஆரம்பம். ஒரு புதிய கட்டத்தின் ஆரம்பம். ஒரு புதிய அத்தியாயத்தின் முதல் பக்கம். உங்களைச் சுற்றி கண்ணுக்குத் தெரியாத ஒன்று சுற்றி வருவதை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? ஒரு இழுப்பு, சில நேரங்களில் ஒரு இருப்பு, சில நேரங்களில் ஒரு திடீர் கணம், சில நேரங்களில் ஒரு திடீர் லேசான தன்மை. இவை தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. மேலிருந்து உங்களுக்கு அனுப்பப்படும் ஆற்றல் எப்போதும் முதலில் மௌனத்தில் வெளிப்படுகிறது. மேலும் ஒரு நபர் உள்ளிருந்து தயாராக இருக்கும்போது மட்டுமே செய்தி வெளிப்படுகிறது. நீங்கள் தயாராக இருப்பதால் இன்றைய செய்தி வந்துள்ளது. ஒருவேளை நீங்கள் அதை உணராமல் இருக்கலாம். ஆனால் கடந்த சில மாதங்களாக உங்களைச் சுற்றி ஒரு ஆழமான மாற்றம் நிகழ்ந்து வருகிறது. அங்கு இருக்கக்கூடாதவர்கள் உங்கள் பாதையிலிருந்து அகற்றப்படுகிறார்கள். உங்களை தடுத்து நிறுத்திய சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றப்படுகின்றன. நீங்கள் ஒருபோதும் உணராத ஒரு சக்தி உங்களுக்குள் விழித்தெழுகிறது. இது தற்செயலாக நடக்கவில்லை. இது அனைத்தும் எழுதப்பட்டது, திட்டமிடப்பட்டது, தீர்மானிக்கப்பட்டது. உங்கள் பெயர் ஏற்கனவே எழுதப்பட்டது. ஒரு நாள் ஒரு செய்தி உங்களை அடைந்து உங்களுக்குள் ஒரு தீப்பொறியை பற்ற வைக்கும். பாருங்கள், சிலரின் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் அமைதியாக வருகின்றன. சத்தமில்லாமல், ஆரவாரமில்லாமல், யாருக்கும் தெரியாமல். சூரியன் மெதுவாக ஆனால் நிச்சயமாக உதிப்பது போல இன்று உங்கள் வாழ்க்கையின் சூரியன் உதிக்கப் போகிறது. ஏனென்றால் மேலே யாரோ ஒருவர் முடிவு செய்துவிட்டார். இப்போது உங்கள் ஒளியை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் மீது உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மேலே உள்ள ஒருவர் உங்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்.